Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய தலைப்பில் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். எனவே இதுவரை கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது மீன ராசிக்கும் இடம்பெயர்கிறார். எனவே சனிப்பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் சிறு பயம் இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியாவது நமக்கு நல்லா இருக்காதா என்று ஏங்குபவர் பலர் உண்டு. பொதுவாக நவகிரகங்கள் என்றாலே சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், ராகு கேது பகவான்கள் இருக்காங்க. இவர்கள் அவரவர் வேலையை அவரவர் சரியாகவும் செம்மையாகவும் செய்யக்கூடியவர்கள். இதில் நீங்கள் சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ராசியை கடக்க இரண்டரை வருடம் எடுத்துக்கொள்கிறார். அதனால் இவரை மந்தன் என்றும் சொல்கிறார்கள். அதுவே பார்த்திங்கன்னா மங்களகாரனான குரு பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு வருடம் எடுத்துக்கொள்கிறார். சூரிய பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். அதே மனோகாரகனான சந்திர பகவான் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். புதன் பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். சுக்கிர பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். அங்காரகனான செவ்வாய் பகவான் ஒரு ராசியை கடக்க நாற்பத்தி ஒன்பது நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான்கள் ஒரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது பகவானும் சரி, இவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒன்பது நவகிரகங்கள் அமைவிடத்தை பொறுத்தும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து தான் ஒருவரின் அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே நவகிரகங்கள் அமைவிடம் மற்றும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து நன்மை அதிகமா இல்லை தீமை அதிகமா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதிலும் சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் கோச்சார ரீதியாக பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி எதுவோ அந்த ராசிக்கு சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதன் பின் அவர் எந்த இடத்தை பார்க்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.
இப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர இரண்டரை வருடம் எடுத்துக்கொள்கிறார். இந்த இரண்டரை வருடத்தில் ஒரு தனி மனிதனுடைய நிலைமையை வெகுவாக மாற்றிவிடுகிறார். அது மட்டும் இல்லைங்க, உலக ரீதியாகவும் சரி, இயற்கை ரீதியாகவும் சரி, பல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். எனவே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகிறார் என்று இந்த பதிவில் பார்ப்போம்.
கன்னி ராசிக்கு இந்த வருட சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஆவார். கன்னி ராசிக்கு என்று பார்க்கும் பொழுது ருண ரோண சத்ருஸ்தானத்திலிருந்து சனி பகவான் இப்பொழுது ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திற்கு இடம்பெறுகிறார். ஏழாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்று பார்க்கும் பொழுது ராசியையும் பார்க்கிறார், நாலாம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். எனவே கன்னி ராசிக்குள் இருக்கும் நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் கன்னி ராசிக்குள் அடங்கும். ஏழாம் இடத்திற்கான பலன்களை பார்ப்போம். கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இடம்பெறுவது சற்று யோகமே. சனி பகவான் என்றாலே தொழில்காரகன், ஆயுள்காரகன் என்று போற்றப்படுபவர். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் என்பார்கள். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்லதொரு இடத்தில் மட்டும் நின்றுவிட்டால் சனி பகவான் கொடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாது. சனி பகவான் பார்த்து கொடுக்கின்ற சொத்து அழியா சொத்து என்பார்கள். பல தலைமுறைக்கும் தேவையான பொன்னையும் பொருளையும் வருமானத்தையும் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு இடம்பெறுவது சற்று அதிர்ஷ்டமான தருணம். இந்த நேரம் ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நேரம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கௌரவமான பதவி கிடைக்கும் நேரம். ஆனால் அதற்கு சற்று தாமதம் உண்டாகும். மனதில் திடீரென குழப்பங்கள் உண்டாகும். எதையும் நன்கு யோசித்து செயல்படவும். கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பின் சரியாகும். பார்வைக்கான பலன் என்று பார்த்தால் சனி பகவான் ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திலிருந்து ராசியையே பார்க்கிறார். எனவே எந்த செயலிலும் முடிவு எடுப்பதில் குழப்பங்கள் தோன்றும். சரியாக முடிவு எடுப்பதில் சிக்கல்கள் ஏற்படும். எனவே பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து முடிவு எடுக்க வேண்டிய தருணம். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகள் இடையூறு ஏற்படும். விருப்பம் இல்லாத இடத்திற்கு மாறுதல் உண்டாகும்.
பதவி உயர்வும் கிடைக்கும் நேரம். வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சனி பகவான் ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். தகுந்த மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றி நடப்பது நன்மையை தரும். அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, ஜீரண கோளாறுகள் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. எனவே உணவு பழக்கத்தில் சற்று அதிக கவனம் தேவை. சனி பகவான் ஏழாம் இடமான கலசரஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நேரம். உங்கள் வீட்டில் இருக்கும் வாகனத்தை பழுது பார்க்கும் சூழ்நிலை உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டை மராமத்து பணி செய்யும் யோகமான நேரம். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும் நேரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல பலனை தரும். பரிகாரம் என்று பார்த்தால்
ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள்.
மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.